சத்தியவசன நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கதான ஒவ்வொருக்கும் எனது அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்மையில் எனக்கு ஒருவர் சொல்லி கொண்டிருந்தார், நாங்கள் உண்மையாக வாழ்கிறதுல ஏதாவது பிரயோஜனம் ஏதாவது இருக்கா? இந்த உலகத்தில் பாருங்கள், உண்மை இல்லாமல் பொய் பேசி மற்றவங்களை ஏமாற்றுறவர்களுக்கு தானே பெரிதான உயர்வு உண்டு. வாழ்க்கையிலையும் மாத்திரம் என்ன, ஈவன் ஏன் வீட்டிலையும் அவனுக்கு தான் மதிப்பு, அவன் வேலைத்தளத்திலேயும் மதிப்பு, சில வேளைகளிலே ஆலயத்தில் கூட களவெடுத்து பொய் பேசுகிறவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே என்று சொல்லி அவர் சொன்னார். இந்த வேளையில் நீங்கள் கூட யோசிக்கலாம். அரசியல் நிலைமையை பார்க்குற வேளையிலே இலங்கைய காலகட்டத்திலே பொய் பேசுகிறவர் தானே முக்கியத்துவம் பெறுறாங்க. உண்மை பேசுனா அவங்க மக்கள் வாக்கு போட மாட்டார்கள். சிலர் மக்களும் அப்படி பொய் பேசுறவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக போய்விட்டார்களா? நாங்களும் தடம் புரண்டு பிழையான விதத்திலே வாழ்ந்தா ஏன் இந்த நாட்டிலே முன்னுக்கு வரணும், இல்லாவிட்டால் எனது குடும்பத்தை யார் பார்ப்பார்கள் என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? அப்படி என்று சொன்னால் இந்த வேளையிலே இந்த உலகத்திலே வாழ்ந்ததான ஒரு ஞானவான், அறிவிலே மிகவும் முதிர்ச்சி பெற்றவன் மாத்திரமல்ல, தனது வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஞானம் இருந்து வீழ்ந்து போன ஒரு மனுஷன். அது வார்த்தையிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்வோமா? நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம், நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள். நீதிமான் உத்தமத்திலே நடக்கிறான், அதற்கு பிறகு என்ன நடக்கும்னு சொன்னா அவனது பிள்ளைகளும் பாக்கியவான். அதோட அர்த்தம் என்னன்னு சொன்னா, நீதிமானா உயர்வா நடக்கிற வேளையிலே சில வேளைகளிலே இந்த உலகத்திலே எங்களுக்கு பெரிய பதவி, பணம், வீடு, உயர்வு கிடைக்காம இருக்கலாம் மாணவர்களே. ஆனால் சாலமோன் என்கிற என்னத்தை திரும்ப சொல்லுகிறார்கள், உங்களது பரம்பரை ஒரு நாள் ஆசீர்வாதம் அடைவார்கள். அதன் அர்த்தம் என்ன? பிள்ளைகளின் பிள்ளைகள். ஆங்கிலத்தில் அழகான போடப்பட்டிருக்கு, அது பிள்ளைகள் மாத்திரமில்லை, பிள்ளைகளுக்கு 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 பின்பதாக. அர்த்தம் என்ன தெரியுமா? சந்ததி நன்மையும் அடையும் அன்பானவர்களே. ஆகவே இந்த காலகட்டத்திலே நீங்கள் உண்மையாக நேர்மையாக இருப்பது மற்றவர்கள் பார்வையிலே புகழை பெறுவதற்காக அல்ல. ஒரு நாள் அந்த உத்தம தன்மை கடத்தப்படும், அதான் அர்த்தம். சுனே நாங்கள் நினைப்போம், எங்களது பணம், பொருள், வீடு, வாகனம் எங்களோட பிள்ளைகளுக்கு எழுதி வச்சா, சந்ததிக்கு எழுதி வச்சா ஒரு நாள் அந்த சந்ததி நன்றாக இருப்பார்கள்னு. ஒரு காலம் இருப்பார்கள், ஆனால் அது நிரந்தரம் அல்ல அன்பானவர்களே, அழிந்து போகும்.
அண்மையில் ஏற்பட்டதான வெள்ளப்பெருக்கினாலே அப்படி அழிவு. ஏன் மத்திய தரை பிரதேசத்திலே கூட நீங்க பார்க்கலாம், வெள்ளத்தினாலே இல்லாமல் போனது அன்பாங்களே. புகழ்பெற்ற உயர்வான கார்கள்னு நினைச்சதான கிங் அரசர் வச்சிருந்ததே அவர் சொல்லியிருந்தார், அதை அழிந்து போனது. ஆனால் உத்தமமாக நாங்கள் வாழுகிற வண்ணம், வாழுகிற வாழ்க்கை முறை, எங்களது வாழ்க்கையில் எடுக்கிறதான ஒவ்வொரு தீர்மானங்கள் எப்படி எடுக்கிறோம், எதை செய்கிறோம் என்பது அடுத்த சந்ததிக்கு கடத்தப்படும். ஆண்டவர் அதை தான் அழைக்கிறார். அவ்வண்ணமாக கடத்தப்படுகிற வாழ்க்கையை ஆண்டவர் அழைக்கிறார். ஆகவே உத்தமமாக வாழுவதென்பது நேர்மையிலும் உண்மைத்தன்மையிலும் விட்டு கொடுக்காமல் இருக்கிற உறுதியான ஒரு வாழ்க்கை அன்பானவர்களே. அது இந்த உலகத்திலே புகழ் இல்லாவிட்டாலும் மறந்துடாதீர்கள், அது பிள்ளைகளுக்கு கூடாக, இல்லாட்டி சொந்த பிள்ளை இல்லை, நீங்கள் எப்படி பிள்ளைகள் மாதிரி மக்களை பார்க்கிறீர்களோ, இல்லாட்டி ஸ்கூலில் நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்களோ, வேலைத்தளத்திலே நீங்கள் செய்கிறீர்களோ, அந்த காரியங்கள் கடத்தப்படும். விழுமியங்களும் வாழ்க்கை முறைகளும் மக்களுக்கூடாக கடத்தப்படும். ஆண்டவர் அழைக்கிறார், அவ்வண்ணமான ஒரு வாழ்க்கை வாழ அழைக்கிறார் அன்பாங்களே. ஆகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு பெரிதான புகழ் கிடைக்காம இருக்கலாம். சில வேளையில் உங்களுக்கு வேலை செய்யற தளத்திலே ஏற்ற பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்காமல் இருக்கலாம். சில நீங்கள் ஸ்கூலில் படித்து கொடுக்குறீங்களா, பிள்ளைகள் மத்தியிலே நீங்கள் பிரபல்யம் பெறாதவர்களாக நீங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். சில வேளையிலே நீங்கள் ஆலயத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் மக்களது பார்வையிலே உங்களை தெரிவு செய்யாதவர்களாக நீங்கள் இருக்கலாம். அன்பானவர்களே, மறந்து போகிறார்கள். உங்களது ஒவ்வொரு செயல்களும் பேச்சும் வார்த்தையும் நடத்தையும் அதிலே நீங்கள் உத்தமத்தை காத்து கொண்டீங்கன்னு சொன்னா, பணத்தை கையாளுகிறது எப்படி, உறவை கையாளுகிறது எப்படி, உங்களது நேரத்தை எப்படி கையாளுகிறீர்கள், உங்களது வீட்டை எப்படி பார்க்கிறீர்கள் என்பதை காண்கிற மக்கள் கண்டுகொள்ளுவார்கள், கற்றுக்கொள்ளுவார்கள். அந்த கற்றுக்கொள்ளுகிற காரியம் கடத்தப்படும். இல்லாவிட்டால் பிழையானதை கடத்தி கொண்டிருக்கிறவர்கள் அநேகர் இருக்கார்கள். பிழையான காரியங்களை பரம்பரை கூடாக கடத்துகிறவர்கள் அநேகர். அன்பானவர்களே, சிறு வயதிலிருந்து மக்களை நாங்கள் எப்படி பார்க்க வேண்டும், பேச வேண்டும், கதைக்க வேண்டும் என்பதை எங்களது வார்த்தை கூட கடத்தப்படும். அன்பானவர்களே, இந்த வேளையிலே உங்களது பெயரை கடத்த பார்க்கிறீர்களா? இல்லாவிட்டால் உங்களது உத்தமம் அடுத்த சந்ததிக்குள்ளே செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்திலே நீங்கள் வாழ்கிற வேளையிலும் உத்தமமுள்ள நேர்மையுள்ள வாழ்க்கைக்காக உங்களை நீங்கள் அர்ப்பணிக்கிறீர்களா? கர்த்தர் அதை தான் அழைக்கிறார். அன்பானே, செம்மையான உத்தமமுள்ள உதடுகளை ஆண்டவர் நேசிக்கிறவராக இருக்கிறார். உத்தமமுள்ள உள்ளத்தை ஆண்டவர் நேசிக்கிறவராக இருக்கிறார். நாங்கள் ஜெபிக்கிறதான அந்த பரலோக ஜெபம் என்னத்தை கூறுகிறது என்று சொன்னால், பரலோகத்திலே இருக்கிறதான அந்த ராஜ்யத்தை போல இருக்க விழுமியங்கள், நீதி, அன்பை இந்த உலகத்திலே கொண்டு வருவதற்கு ஆண்டவர் அழைக்கிறார். அன்பார்களே, மதத்தின் அடிப்படையில் வாழ அல்ல, தேவனாகிய கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு இருக்கதான் வேண்டியதான மிக முக்கியமான அம்சங்கள் என்னன்னு சொன்னால், நீதி, நேர்மை, உத்தமம். உத்தமம் என்பது பாவமற்ற ஒரு வாழ்க்கை அல்ல, பாவம் இல்லாமல் வாழுகிற காரியம் அல்ல. பாவம் செய்தாலும் அதற்கு பின்பாடு நான் எவ்வளவு தூரம் நேர்மையாக அதை நான் கையாளுகிறேன், மறைக்காமல் நடந்து கொள்ளுகிறேனா, அதை தான் உத்தமமாக வாழ அழைக்கிறார். இந்த வேளையிலும் உங்கள் மத்தியிலே வைக்கிற கேள்விகள், கடந்த வாரம் உங்களது குடும்பத்திலே நீங்கள் ஏமாற்றின காரியம் உண்டா? நீங்கள் தகப்பனாக இருந்தால் குடும்பத்தில் சொன்ன பொய்கள் உண்டா? பிள்ளைகளாக இருந்தால் நாங்கள் மறைத்த காரியங்கள் உண்டா? சில வேளையிலே செய்ய வேண்டிய காரியங்களை நாங்கள் தெரிந்திருந்தும் நன்மையை செய்யாமல் நாங்கள் மறைந்து ஒளிந்து போனவர்களாக நாங்கள் இருக்கிறோமா? ஆகவே சாலமோன் தனது வாழ்க்கையிலே அநேக பிழைகளை விட்டான். நண்பர்களே, ஆரம்பத்திலே அருமையான தலைவனாக வந்தான். அவனுடைய திருமணத்திலே செய்கிறதான விழுமியங்களை விட்டு வீழ்ந்து போனவனாக போனான். ஆனால் கடைசி மட்டும் அவன் உத்தமத்தை காப்பதற்காக தனது வாழ்க்கையை விட்டு கொடுத்தான். அதற்கு பிற்பதாக அவனது வாழ்க்கையிலும் அவனது சந்ததியிலே ஏற்பட்டதான தாக்கத்தையும் நீங்கள் அறிகிறீர்கள். சில வேளைகளே நாங்கள் தவறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்போம்னா எங்களது சந்ததி கூடாக கடந்து செல்லும். சாலமோனுக்கு அது நடந்தது. அவனது தப்புக்கள், தவறான எண்ணங்கள், அவன் மாளிகையை கட்டினான், ஆலயத்தை கட்டினான். ஆனால் அவனது பிள்ளைகளை நீங்கள் பார்க்கலாம், தேவனுக்கு எதிராக போனவர்கள் அப்படியே இல்லாமல் போனதில்லை. இஸ்ரவேல் சாம்ராஜ்யம் உடைந்து போகிறதுக்கும் காரண கர்த்தாவாக அவன் மாறினான். அவன் எடுத்த தீர்மானத்தைப் போலவே அவனது பிள்ளைகளும் பிழையானது எடுத்ததினாலே தாக்கப்பட்டார்கள், உடைந்து போனார்கள். இந்த வேளையிலே உங்களது குடும்பத்துக்காக, உங்களது பிள்ளைகளுக்காக, சந்ததிக்காக எதை வைக்கிறீர்கள் என்பது அல்ல, அந்த சந்ததிக்குள்ளே நீதி, நேர்மை, உத்தமத்தை வைப்பதற்காக எங்களை நீங்கள் விட்டு கொடுப்பீர்களா?